Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் revathi பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவை யூஸ் பண்ணி ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான புட்டு வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்க போகிறதுக்கு முந்தி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் வியூ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கோதுமை மாவு புட்டு பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கோதுமை மாவு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோதுமை மாவு நல்லா வறுபட்டுருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். உங்களுக்கு அந்த மாவை தொட்டு பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல வித்தியாசம் தெரியுங்க. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா வந்து ஆற விடலாங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு மிக்ஸ் பண்ணதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து புட்டு மாவு பதத்துக்கு இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றாதீங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன் எப்படி மாவு பிசைஞ்சிருக்கேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் கம்மியாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்காகவே வந்து இந்த மாவு வேகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெந்ததுக்கு அடுத்து உங்களுக்கு சாப்பிடும்போது தொண்டையில் அடைக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லா மாவுலையுமே நல்லா ஈரம் படிஞ்சிருக்கணும். இது உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய கட்டியாக இருக்கிறதுனால நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து மாவு மாதிரி நல்லா புட்டு மாவு பதத்துக்கு ஆக்கணுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நான் இப்போ ரெண்டு கப் எடுத்திருக்கனால இதை ரெண்டு பேட்சாக வந்து நான் வந்து இதை மிக்சியில் அடித்து எடுத்துக்க போகிறேங்க. இதில் கொஞ்சமாக வந்து நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு மிக்சியில் அந்த ஒன் டூ த்ரீன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பட்டனை யூஸ் பண்ணாமல் பேக் சைடில் பல்ஸுங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை யூஸ் பண்ணி ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டைம் மட்டும் அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப உதிரியாக வந்து உங்களுக்கு கிடைக்குங்க.
நீங்கள் அந்த ஒன் டூ த்ரீங்கிற ஸ்பீட் பட்டன் வச்சிங்க அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஏற்கனவே தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கு அதுக்கும் அது வந்து சப்பாத்தி மாவு மாதிரி ஆகிடும். அதனால் பேக் சைட் பட்டனை மட்டும் யூஸ் பண்ணி பல்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல உதிரியாக கிடைக்கும். இந்த மாதிரி நான் ரெண்டு டைமும் அது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அந்த உதிரியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் பூவும் துருவி வச்சுருக்கேன், அதுவும் ரெடியாக இருக்குது. இப்போ நான் வந்து இட்லி பாத்திரத்தில் நான் துணி போட்டு அவிக்க மாட்டேங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்கிறதுனால துணி போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய வேஸ்ட் ஆகும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லேயரில் நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் வச்சுருக்கேன். இந்த தே தட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணியோ எண்ணெயோ எதுவுமே தடவலை. டைரெக்டாக வந்து தேங்காய் மட்டும் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து நம்ம ஏற்கனவே புட்டுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாவை ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து வைக்காமல் லைட்டாக வந்து அப்படியே போடுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒட்டவே ஒட்டாது. அதே மாதிரி நல்லா வெந்தும் வருங்க, வேஸ்ட்டும் ஆகாது உங்களுக்கு. இந்த மாவு வந்து புட்டு வந்து எங்கேயுமே சிந்திருக்காது, எதுவுமே ஆகாது. உங்ககிட்ட அந்த உலக்கு புட்டு உலக்கு வந்து இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணுங்கள். என்கிட்ட அது இல்லை, அதனால நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ரிமைனிங் இருக்க தட்டையும் அதே மாதிரி நான் மேலே போட்டு ஃபஸ்ட்டு லேயர் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பூ வச்சு, செகண்ட் லேயரில் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த புட்டு மாவை வந்து போட்டு இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து ஸ்டீம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ அதில் நம்ம இந்த தட்டை வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது குக் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். குக் ஆகலைன்னா நீங்கள் கூட கொஞ்சம் நேரம் வச்சு அது வந்து வேக விடுற வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. இங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா வந்து மாவு வந்து நல்லா வெந்திருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியும் உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியலனா வாயில் போட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கு அடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். அப்போனா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஆறுனா போதுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, அப்படியே வந்திருக்கும். இந்த தேங்காய் பூ நான் எதுக்கு ஒவ்வொரு லேயர்லேயும் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மிக்சிங் பண்ணும்போது தேங்காய் பூ எல்லா இடத்துலையும் ஈவனாக வந்து கோட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து, அதுக்காக தான்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பத்து ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். எங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சுகர் தான் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து நாட்டு சக்கரை இல்லைன்னா வந்து வெல்லம் எதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சூட்டோடையே அந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி கொடுக்கும். உங்களுக்கு ஈஸியாக பிளெண்ட் ஆகிடுங்க. இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா எல்லா இடத்துலையும் தேங்காய் பூ வந்து மிக்ஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சுகரும் நல்லா கோட் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்ல உதிரியான கோதுமை புட்டு வந்து கிடச்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த கோதுமை புட்டை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Please subscribe my channel.